வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான mutton kuzhambu பண்ணியிருக்கேன். இது பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு வரமிளகா கசகசா எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அன்னாசிப்பூவில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். முதல்ல வரமிளகா, மல்லி, பட்டை, கிராம்பு, கல்பாசி, மிளகு, சோம்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுப்பட்டதுக்கப்புறமா சீரகத்தையும் கசகசாவையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுப்பட்டு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் எடுத்து ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்தளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. வறுத்து வச்சுக்கிற மசாலாவோட மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய் துருவல் சேர்த்து வச்சுக்கலாம். மட்டனை மஞ்சத்தூள் போட்டு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த மட்டனை வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மட்டன் எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் மட்டனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த டைமில் வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போது வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ப்ரெஷர் போய் mutton kuzhambu ready ஆயிடுச்சு. கம கம வாசனையோட சூப்பரான டேஸ்டான mutton kuzhambu ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.